Welcome to Athiyan Institute. Paper 1 ஆசிரியர் நியமன தேர்வு, அதாவது 1 to 5th handle பண்ணக்கூடிய SGT teachers appointment exam படிக்கிறீங்களா? கவனிங்க, நமக்கு மேக்ஸில் 30 கொஷின் கேட்பாங்க. அந்த 30க்கு 30 எடுக்கணும் அப்படின்னா 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th standard வரை இருக்கக்கூடிய மேக்ஸில் நீங்கள் தரவாக இருக்கணும். 1 to 5th ரொம்ப பேசிக். ஸோ அப்போ 6த்துலேருந்து 10th வரை இருக்கிறது தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஏரியா. அங்கே தான் கொஷின்ஸ் கேட்பாங்க. 10th வரை படிக்கணுமா? கண்டிப்பாக 10th வரை பார்க்கணும், சரிங்களா? 6 to 10th மேக்ஸில் தரவாக இருந்தால் உங்களால் 30க்கு 30 கண்டிப்பாக எடுக்க முடியும். ஸோ இதுக்கான மேக்ஸ் கிளாஸஸ் எல்லாத்தையுமே நம்ம அதியன் இன்ஸ்டியூட் சார்பாக நம்ம யூடியூப் சேனலில் ஃப்ரீயாகவே மேக்ஸ் கிளாஸஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். மொத்தம் இதை 25 டாப்பிக்காக பிரித்து, சரிங்களா, அந்த 25 டாபிக்ஸ்க்குமே வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே ஃப்ரீ கிளாஸஸ் தான். ஃப்ரீனோடுமே நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் ஒரு ப்ரைவேட் சென்டரில் போய் பே பண்ணி படித்தா எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்குமோ அந்த அளவுக்கு ஸ்டாண்டர்டாக நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஒரு 1 or 2 topics நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரிஞ்சிடும் எந்த அளவுக்கு ஸ்டாண்டர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ நீங்கள் 30க்கு 30 எடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம கொடுத்துருக்க இந்த 25 டாபிக்ஸுக்குமே நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு டாப்பிக்காக செலக்ட் பண்ணி அந்த வீடியோஸ் பார்க்கணும். அதுக்கப்புறமா அது சம்மந்தமான ஸ்கூல் புக் சம்ஸையும் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும், சரிங்களா? Videos plus school book sums. இப்படி இந்த 25 டாப்பிக்கையும் முடிச்சிங்கன்னா உங்களால் கண்டிப்பாக 30 out of 30 எடுக்க முடியும். ஸோ அந்த வீடியோஸ்க்கான பிளேலிஸ்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் கொடுக்குறோம், பாருங்கள். ஸோ நீங்கள் இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் 30 out of 30 எடுக்க முடியும். நல்லபடியாக படிங்க. All the best. Thank you.